Puthiya Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் கசாலி. இன்னைக்கு வந்து அரசியலில் ஒரு விஷயத்தை சும்மா சிம்பிளாக அலச போகிறோம். என்னென்னா, இப்போது தமிழகத்தின் விஷ ஜந்து அப்படின்னா அவர் யாரை சொல்லுவோம்னா ஹெச் ராஜாவை சொல்லுவோம். ஏன்னா அவர் வாயை திறந்தா விஷம். அது இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்துவ வெறுப்பு அப்படின்னா ரொம்ப முக்கியமாக கிறிஸ்துவ வெறுப்போட இஸ்லாமிய வெறுப்பு ரொம்ப ஜாஸ்தி. காரணம், அவர் பொழப்ப ஓட்டுறதுக்காக வாயை திறந்த விஷமாக கக்கிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி சங்கடப்படுத்திட்டு இருந்தார். அது போக சமீப காலத்தில் இங்கே திருப்பரங்குன்றம் விஷயத்தில் பார்த்தா நான் வந்து இன்னொரு அயோத்தியா மாற்றுவோம் அப்படின்னு சூளுரைச்சார். ஆனால் தமிழக தமிழ்நாடு அரசு வந்து அங்கே அதை ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு வந்து ஹெச் ராஜா மாதிரி ஒரு விஷஜந்து, அப்புறம் வேற ஒரு ஆள் அசோக்குமார், இந்த ஒரு ஒரு பெரிய கூட்டமே வந்து பயங்கர எதிராக பண்ணுறாங்க. கோர்ட்டில் வந்து ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்ற ஒரு சங்கி, அந்த ஆள் வந்து அவ்வளோ மோசமாக இவ எதிராக இப்படி ஒரு தீர்ப்பு. அதாவது எப்படின்னா, நீதிமன்றத்து மேலே மக்கள் நம்பிக்கை இழக்கிற அளவுக்கு அந்த ஆள் வந்து பண்ண விஷயம். அந்த ஆள் இருந்தாலும் சொல்கிறேன்னா, அந்த ஆள் வந்து நீதிபதியாக இருக்கும்போது அவர் மரியாதைக்குரியவர் நீதிபதி. ஆனால் வெளியில் வந்து தவறாக வந்து அவர் வெளியில் பார்த்தா நான் சனாதனம் அப்படின்னு சொல்லி தூக்கி பிடிக்கும்போது, நீ ஒரு சாதாரண மனுஷன் தானே, உன் பேச்சு வந்து கேடுகட்ட பேச்சு தானே அப்படின்னு அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சாதாரண பிரஜை. அவர் ஒன்றும் வந்து மேலேருந்து இறங்கி வந்த ஒரு ஆள் இல்லை. ஜிஆர் சுவாமிநாதன் அப்படிங்கிறது நீதிபதியாக கரெக்டான நீதி பண்ணுற வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு புனிதமான இடத்துல நல்ல இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை ஜிஆர் சுவாமிநாதனை வச்சு இவங்க எச் ராஜா வாயை திறந்தா இந்த இங்கே சிக்கந்தரமலை இங்கே ஏது வந்துச்சு, இதை தூக்கி இங்கே வெளியே போடுங்க, வேற இடத்துல தூக்கி போடுங்க, பே உடைச்சி பேத்தெடுத்து போ போடுங்க, அங்கே இருக்கிற ஒரு சாதாரண கல் மேலே தீபத்தூணாக்குங்க அப்படின்னு பேசின பேச்சு ஒரு விஷச்சந்து. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆள் ஹெச் ராஜாங்கிறது வந்து அகற்றப்பட வேண்டிய விஷஜந்து. தமிழ்நாட்டில் இவ்வளோ தூரம் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறதே இது வந்து தமிழ தமிழ்நாடு அரசு அல்லது நம்ம ஸ்டாலின் அவர் மேலே வந்து எல்லாருக்குமே கோபம் இருக்குது. அதாவது உரிமை எல்லாருக்கும் இங்கே வாழ உரிமை இருக்குது. ஆனால் நான் வாழணுங்கிறதுக்காக மற்றவங்களை போட்டு கடிச்சு குதறது இருக்குல்ல, அது வந்து மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக அடுத்தவங்களை காயப்படுத்துறது அது கூடாதுங்கிற வந்து ஒரு அடிப்படை இருக்குல்ல. அது வந்து சுதந்திரங்கிறது கட்டம் க கட்டவிழ்ந்த சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பொறுப்பும் இருக்கணும். இப்போ அந்த ஆளுக்கு அந்த விஷ ஜந்துக்கு பொறுப்பு கிடையாது. அப்போ அதை வந்து அடக்கணுமா இல்லையா? அப்போ அரசு வந்து என்ன பண்ணுது, பேச விட்டு வேடிக்கை பார்க்குது அப்படின்னு ஸ்டாலின் மேலேயே வந்து ஒரு வருத்தம் இருந்தது எல்லாருக்கும். ஆனால் அவர் ஸ்டாலின் வந்து நல்லாட்சி பண்ணுறாரு. ஆனால் உண்மையில் நல்லாட்சி தான் பண்ணுறாரு. அதில் வந்து எந்த விதமான மாறு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன நடந்துச்சு, என்டிடிவியோட இதில் வந்து டிபேட்டில் அவர் வந்து அந்த விஷ ஜந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஆகி, அது எல்லாரும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி மயங்கி விழுந்து பேரலைஸ் ஆகி கிட்டத்தட்ட பேரலைஸு கிட்டத்தட்ட போய் சேர வேண்டிய நெ நிலைமை. அப்புறம் தமிழிசை அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். இவர் வந்து ஹஃபீசுல்லா, டாக்டர் ஹஃபீசுல்லான்னு ஒரு இஸ்லாமியர். ஏன் பத்து பர்டிகுலர் இஸ்லாமியன் சொல்கிறேன்னா, இஸ்லாமை பற்றி விஷத்தை கக்குன்னு ஒரு விஷ ஜந்து அந்த ஆளு உயிரை வந்து காப்பாற்றினது. ஏன்னா அந்த நேரத்தில் சமயோஜித புத்தியோட இது பண்ணாதீங்க, இமிடியேட்டாக வந்து ஃபஸ்ட் எய்டு கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டது ஒரு இஸ்லாமியர். அவர் திமுகவோட மாநில துணை ஊடக பிரிவு செயலாளர். அவர் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அவர் உயிரை காப்பாற்றி விட்டு கிட்டத்தட்ட அந்த இந்து தீவிரவாதி விஷ ஜந்து எச் ராஜாவுக்கு உயிர் பிச்சை போட்டவர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி இதில் இது வரைக்கும் முடிஞ்சா. இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் போய் பார்க்குறாரு. இப்போ இந்த முதல்வர் நல்லவரா கெட்டவரா? ஒரு பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எல்லா மக்களையும் அரவணைச்சு போக நினைக்கிறார், அதனால அவர் வந்து நல்லவர் அப்படிங்கிற ஒரு வாதம். இன்னொரு பிரிவு என்னன்னா, இவன் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து விஷத்தை கக்கி கடிச்சு குதறிட்டே இருப்பார். அப்புறம் அவரை வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காரு, நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களையே முழுசாக நம்பி அப்புறம் அவரை எதிர்த்து பேசி அந்த மாதிரி அவர் அவ அந்த கூட்டத்தினால ஒரு மாதிரி வந்து துரோகப்பட்டம் எதிரி பட்டம் கொடுத்து இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நிலைமை நாளைக்கு என்ன? அப்போ என்னத்தை பேசினாலும் நீங்கள் வந்து அவரை ஆதரிப்பீங்க. இப்போ வந்து எஸ் வி சேகர் ஆதரிக்கும், எஸ் வி சேகர் திடீர்னு அங்கே மாறுவார் இங்கே மாறுவார், அப்புறம் அவங்க அப்பா பேரை இது சாலைக்கு வைப்பீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, அது வந்து சரி அது அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா, பாண்டே வந்து எப்போ பார்த்தாலும் திமுக வீழ்த்துறதே ஒரே குறிக்கோள் இருக்கிற பாண்டே அவங்க அப்பாவோட மரணத்துக்கு அங்கே போய் நீங்கள் வந்து துக்கம் விசாரிக்க போகிறீங்க. அதே இது வந்து ஒரு சாதாரண வருஷ கணக்காக இது தலைமுறை தலைமுறையாக திமுகவில் உழைச்ச தொண்டர்களுக்கு அவங்க வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் போய் பார்க்குறீங்களா? அப்போ உங்களை வந்து எதிர்த்து பேசினா அந்த ஒரு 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 புகழ் வெளிச்சத்தில் இருந்தால் நீங்கள் போய் பார்த்து உங்கள் ஓட்டு சேகரிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. அப்போ இவர் முதல்வர் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போலோவில் போய் அந்த விஷ ஜந்து எச் ராஜாவை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தது சரியா தப்பா அப்படின்னா நம்ம வந்து இப்படி பிரிச்சுக்கலாம். சரி அப்படின்னு எத்தனை சதவீதம், தவறு அப்படின்னு எத்தனை சதவீதம்னா, சரி அப்படிங்கிறது மேபி ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கும், தவறுங்கிறது எழுபத்தஞ்சு சதவீதம். நீ வந்து வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர் எந்த ஒரு மதத்துக்காரங்க இன்னொரு மதத்தை தவறாக பேசுனா அவங்க மேலே தண்டனை, அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. ஏன்னா எந்த எல்லா மதமும் எல்லா இனமும் எல்லா ஜாதியும் சமம். ஜாதியை பற்றி பேசினாலோ மதத்தை பற்றி பேசினாலோ மொழியை பற்றி ரொம்ப துவேஷமாக பேசினாலோ அதுக்கு தண்டனை கொடுக்கணும். அதுதான் அரசு. ஏன்னா எல்லாரும் தான் வரி கட்டுறாங்க, இந்த மக்கள் எல்லாரும் சமம் இல்லையா? இப்போ வந்து இவங்க இஸ்லாமியருக்கு நீங்கள் சாதகமாக பேசுகிறீங்க, ஆனால் இஸ்லாமியருக்கு போய் பொருள் வாங்கினா நான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி கார்டை காமிச்சா எங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு, இல்லை நான் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி கார்டை காமிச்சா எங்களுக்கு டிஸ்கவுண்ட், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. எல்லா மக்களும் சமம் தானே, வரி கட்டுறதுல எல்லாம் சமம், வாழ்க்கையில எல்லாம் சமம். ஆனால் இந்த மொழி சாதி அப்படின்னு ஏன் பிரித்து வைக்கிறீங்க? அப்போ உங்கள் திமுக வீழ்த்தணும்னே பேசுகிற ஒரு ஒரு ஜந்து, அப்புறம் இஸ்லாமிய வெறுப்பை வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஜந்து, அந்த ஆள் வந்து ஆஸ்பத்திரியில் கிடக்காருன்னு ஒரு முதலமைச்சர், நீங்கள் வந்து முதலமைச்சர் வந்து அவங்களுக்கு மட்டும் முதலமைச்சர் இல்லை, எல்லா மக்களுக்குமான முதலமைச்சர். அதுக்காக வந்து நீங்கள் கிறிஸ்த கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ரம்ஜான் பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஆனால் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லைங்கிறதுக்கு ஒரு கருத்து சொன்னீங்க, அதுவும் சரியான கருத்து தான். அது வந்து இந்த மக்களுக்கு சொல்லிடலாம். ஏன்னா இப்போ வந்து நரகாசுரனை எரிச்ச கொன்னதுக்காக அது தீபாவளி அப்படின்னு, அப்போனா தமிழர்களை கொன்னதுக்காக அது தீபாவளின்னு சொல்கிறாங்க அந்த புராணப்படி, அதனால் அதை கொண்டாட மாட்டோம், வாழ்த்து சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு சரியான கருத்து தான். பொங்கலுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, பண்ணுறது ஓகே, அது தமிழர் திருநாள், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு விஷ ஜந்துக்கு நீங்கள் வந்து போய் பார்த்தது தவறு அப்படிங்கிறது பெரும்பான்மையான ஆட்களோட, அது ரொம்ப குறிப்பாக திமுகவை நேசிக்கிற, திமுக ரத்தம் உடம்புல ஓடக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு எச் ராஜாவை போய் பார்த்தது தவறு அப்படிங்கிறத நீங்கள் போகிறீங்க, துணை முதல்வர் போகிறாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போகிறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இப்போ அரசியல் இல்லை, அதனால் அவர் வந்து இந்த மாதிரி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து இங்கேயும் போய் பார்ப்பார், எல்லாரையும் பார்ப்பார், அது வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இன்றைக்கி கரண்ட்டில் வந்து வெறும் திமுக தலைவர் மட்டும் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒரு விஷ ஒரு விஷத்தை கக்கிற ஒருத்தரை போய் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களையே நம்பி இருக்கிற திமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ நம்ம வந்து எதுவும் பேச முடியாது போல இருக்கு, அவங்க இந்த மாதிரி இந்துத்துவ கொள்கை உள்ளவங்க, பிஜேபிக்காரவங்க, இவங்களை நம்ம எதிர்த்து பேசினோம்னா நாளைக்கு நம்ம அடிச்சு போட்டால் கூட ஏன்னு கேட்க நாதி இல்லாமல் போயிருவோமே அப்படின்னு உங்கள் மேலே நம்பிக்கை இழப்பு வரும். அந்த நம்பிக்கை இழப்பு திமுகவோட அடிமட்ட தொண்டர்களுக்கு வந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? இது வந்து நாளைக்கு திமுகவுக்கு போகிற ஓட்டுக்கள்லாம் பாதிக்கும். உங்களுக்கு ஓட்டு வேணுமா வேணாமா? ஏன்னா ஒரு எச் ராஜா மாதிரி ஆளை போய் பார்த்தோன்னா உங்களுக்கு ஓட்டெல்லாம் வராது. ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிறது ஓட்டு அரசியல். அந்த வாக்கு அரசியலில் நீங்கள் வாக்கு அரசியலை வந்து வாய்க்கரிசி போட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் பெரும்பாலான திமுகவை நேசிக்கக்கூடிய மக்களோட கோரிக்கையாக இருக்குது. அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். நன்றி.